Hi friends, welcome to Sri Raam Real Estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன சௌகரியம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் பட்டுப்பூச்சி குடோனுங்க. உங்களுக்கு ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. இது ஜாயிண்ட்டாக வருங்க. இந்த லேண்டுக்குள்ளே 20 தென்னை மரம் வந்துருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸுன்னு பார்த்தா ஒரு 100 அடி வருங்க. இந்த லேண்டு குண்டடம்ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. Palladam டு தாராபுரம் ரோடுங்க. Kundadam ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 4 to 5 kilometre வந்தால் தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்துடலாங்க. லேண்டு நல்லா உங்களுக்கு சுற்றி வாக்கியா தண்ணி பாயிற ஏரியாங்க. சுற்றியுமே தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துருங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஒரு போர் வேணாலும் நம்ம தனியாக பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சுற்றியும் பார்த்தாலே தெரியுங்க, நல்லா தோப்புங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தா ஒரு 20 தென்னை மரம் வந்துருங்க. அதுவுமே உங்களுக்கு நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. நம்ம ஒரு பட்டுப்பூச்சியே வைக்கிறதுனாலும் ஒரு வீடாக கன்வெர்ட் பண்ணுறதுனால எல்லா பர்பஸ்க்கும் செட் ஆகுங்க. ஊரடியிலே இருக்கிறங்காட்டி குடியிருக்கிறதுக்குமே நல்லா பாதுகாப்பான இடம்ங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா ஃபைனலாக 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தமாக 50 சென்ட்டுங்க. இந்த குடோனே உங்களுக்கு ஒரு 12-13 லட்ச ரூபா வருங்க. அதுபோக கூட்டு கிணறு சர்வீஸு, ஒரு 20 தென்னை மரம் இருக்குதுங்க. நம்ம ஒரு போர் மட்டும் போட்டால் எல்லாமே தனியாக பண்ணிக்கலாங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க. குண்டடத்துலேருந்து உங்களுக்கு 4 to 5 kilometre தான் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்குமே ரொம்ப பக்கங்க, பைபாஸ்லேயே வந்துக்கலாங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிவிட்டு வந்து உடனே பாருங்கள். நன்றி, வணக்கம்.